டிடிவி தினகரனை விடுவிக்கும் வரை தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தப்படும் என அதிமுக அம்மா அணி செய்தி தொடர்பாளர் நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார். டிடிவி தினகரன் கைது செய்யப்பட்டதை கண்டித்து மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் அதிமுக அம்மா அணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக அம்மா அணி செய்தி தொடர்பாளர் நாஞ்சில் சம்பத், பொய் வழக்கு போட்டு தினகரன் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவரை விடுவிக்கும் வரை தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தப்படும் என்றும் கூறினார்.
நேற்றைக்கு மேலூரில், இன்றைக்கு உசிலம்பட்டியில், தொடர்ந்து தேவக்கோட்டையில், திருச்சிராப்பள்ளியில், நாகர்கோவிலில், திருநெல்வேலியில், பெரியகுளத்தில், அங்கிங்கனாதபடி எங்கும் தமிழகம் முழுக்க எங்கள் கண்டன குரல் எழும்பும். தமிழகம் தாண்டி எழும்பும். டிடிவி தினகரனை அப்பழுக்கற்ற தலைவன் என்று அவரை மீட்கிறவரை எங்கள் பயணம்.
இதனைத் தொடர்ந்து பேசிய கர்நாடக மாநில அதிமுக அம்மா அணி செயலாளர் புகழேந்தி, ஓபிஎஸ் அணியினர் நான்கு அமைச்சர்கள் வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளதாகவும், ஆனால் அந்த அணியினருக்கு ஒரு அமைச்சர் பதவி கூட கொடுக்க கூடாது என்பதே தங்கள் விருப்பம் என்றும் கூறினார்.
அந்த செம்மலைக்கும் சேர்த்து மூணு நாலு பேத்துக்கு ஜீரோ பன்னீர்செல்வத்துக்கும் சேர்த்து அமைச்சர் பதவி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த சைட்ல இருந்து அமைச்சர் பதவி கொடுக்க முடியாது, ஒன்னு ரெண்டு கொடுக்க முடியும்ன்றாங்க. அதுல செம்மலையும் இருக்காரு. எங்களுடைய விருப்பம் எல்லாம் ஒரு அமைச்சர் பதவியும் கொடுக்க கூடாது.